நாகர்கோயிலேருந்து திற்பரப்பு நீர்வீழ்ச்சி போகிறதுக்காக கலியலுங்கிற பஸ்ஸில் ஏறி இருக்கோம். வெஸ்டர்ன் காட்ஸோட அழகை பாருங்கள். பஸ் இப்போ பார்வதிபுரம் பிரிட்ஜு மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. பஸ் மெல்லமாக இப்போ வந்து சுங்காங்கடையை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. விவசாய லேண்டாக முன்னாடி இருந்துச்சு. இப்போது மக்களோட வளர்ச்சியின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபுல்லாக கடை, நிறைய குளங்கள்லாம் இந்த ஒரு ஹைவேஸ் வந்ததுனால ஒரு குளங்கள்லாம் நிறைய வந்து அழிக்கப்பட்டுருச்சு. இதுதான் மறைசாட்சியர் தேவசகாயம் பிள்ளை ஆலயம். இங்கேயும் வந்து ஒரு அற்புதம் நடத்தியிருப்பார் அவர். இவன் உதயகிரி கோட்டைக்கு போகிற வழி. உதயகிரி கோட்டையும் ஒரு பிக்னிக் ஸ்பாட்டு தான். ஒரு சில பழங்கால ஓட்டு வீடை நீங்கள் பார்க்கலாம். இந்தியாவில் தான் வந்துட்டு, அதாவது தக்கலையில் தான் வந்து மஞ்சு வாரியர், மலையாள நடிகை மஞ்சு வாரியரோட நேற்று இந்த ஏரியாவில் தான் வந்து விஜயோட பூவே உனக்காக படம், விக்ரமன் சார் டைரக்ட் பண்ண பூவே உனக்காக படம் வந்து எடுத்த இடம் பத்மநாப பத்மநாபபுரம் அரண்மனையில் தான் வந்து மணிச்சித்திரதாள், அதாவது ரஜினி அவரோட சந்திரமுகியோட ஒரிஜினல் மலையாளம் வெர்ஷன் வந்து எடுத்த இடம் இந்த பத்மநாபபுரம். ஸோ இந்த ஆறு தான் வந்து தாமிரபரணி ஆறாக உருவெடுத்து கடைசியாக தேங்காய்பட்டினம் கடலில் போயிட்டு கலக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டாறு, கோதையாறு, பெருஞ்சாணி, பேச்சிப்பாறை அந்த டேம்லேருந்து வர தண்ணிகள்லாம் ஒன்று சேர்ந்து போகிற இடம். எல்லாம் பார்த்திங்கன்னா மலையோட நீரூற்றுலேருந்து வர தண்ணி. ஸோ பக்கத்தில் உள்ள விவசாய நிலங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல்னா வந்துட்டு இந்த ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்று இல்லை ரெண்டு கிலோமீட்டரில் வந்து மாத்தூர் தொட்டிப்பாலம் அமைஞ்சிருக்கு. அதாவது காமராஜர் அவர்கள் கட்டின வந்துட்டு மாத்தூர் தொட்டிப்பாலம் விவசாயிகளுக்காக வந்துட்டு தண்ணியை வந்துட்டு பைபாஸ் பண்ணி விடுறதுக்காக கட்டி விட்ட ஒரு பாலம். கன்னியாகுமரியோட கிளைமேட்டுக்கும் கன்னியாகுமரியோட அழகுக்கும் காரணம் இன்னும் சொல்லப்போனால் கன்னியாகுமரி மக்கள்னே சொல்லலாம். ஒவ்வொரு வீட்லேயும் பாருங்கள் எவ்வளோ மரம் வச்சுருக்காங்க. மரத்துக்குன்னே ஒரு இடம் விட்டு சின்ன சின்ன இடத்துல கூட மரங்கள் வச்சுருக்காங்க. இல்லை அருவிக்குள்ளே என்ட்ராக போகிறோம். இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ நான் கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.